அடுத்த செட்டுக்கு வந்துடுறியா எப்படி? ஆ,
மரம் தானே வருவான்.
அடுத்த செட்டுக்கு மாடு வருதா? சரி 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 சரி. ஆ சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி.
அதான் கேமராலே அப்படியே கொடுக்க எல்லா பெரிய பெருசு கொடுப்பான்.
இனி போட்டு கொடிக்க விடுங்கப்பா.
பெருமனே.
ஆ போலாமா?
ஏய் மாசாமி, பழைய ஜாயிண்டா?
இந்த முதல் 3 வேகத்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே. ம் ம்.
கொஞ்சம் முன்ன போட்டோம். தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து டேவிஸ்புரம் கிராமத்தில் தேசியமும் தெய்வமும் என கண்கள் என்று போட்டக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தை கொடி அசைத்து செய்வதா மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஓட்டப்பிடார சட்டமன்ற நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah அவர்கள் அவருடைய இணைந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய கே சுதாகர் அவர்கள் தொழிலதிபர் ரியல் எஸ்டேட் மற்றும் ஆர் சரவணகுமார்
எப்ப பேசி ஆளை எப்படி கரெக்டாக பண்ணிருக்கான்?
அவர்கள் தூத்துக்குடி திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும், டிடிசி ராஜேந்திரன் அவர்கள் தெற்கு மாவட்ட ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் அவர்களும், பி சப்பானி முத்து அவர்கள் திமுக மாவட்ட பிரதிநிதி அவர்களும், பி ரவி என்ற பொற்பாண்டி அவர்கள் தூத்துக்குடி திமுக தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் அவர்களும், கே ராஜேந்திரன் அவர்கள் அரிமா மாப்பிள்ளையூரணி சுற்றுச்சூழல் அணி திமுக அவர்களும், கே ராமச்சந்திரன் அவர்கள் தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் அவர்களும், கே சக்திவேல் அவர்கள் திமுக கிளை செயலாளர் அவர்களும் வண்ணாரப்பேட்டை அவர்களும், கே ஆர் சேவியர் அவர்கள் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் உரிமை கொடி அசைத்து தொகை போகிறது.
நம்ம கூடயே இருந்து நம்ம விட்டே வண்டி ஓட்டு பார்த்தீங்களா? அரசன் புருஷனை பிடிச்சிட வேண்டியா?
எஸ் ஆர் கணேசன் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் மாட்டு பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். அதே ஓரம் வந்து பாரு எல்லாம் அம்மா தாய்மார் எல்லாம் ஓரமா இருந்துக்கோங்க, உங்க நல்லதுதான் சொல்றோம். மாடு மேலேயே வந்துரும் பாத்துக்கோங்க, ஓரமா ஒதுங்கி நின்னுக்கோங்க. மாடு காக்காயா ஒரு ஓரமா இருந்துக்கோங்க.
ம் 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 ம்
அவருடைய இணைந்து அன்புராஜ் ராயப்பன் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். தேவீஸ்வரம் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாக மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் 5ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எங்கே பந்தயத்தில் சமய நடைபெற இருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவை கொடி அசைத்து வைக்கலாம். பொதுமக்கள் மரியாதைக்குரிய பொதுமக்கள் மரியாதைக்குரிய கோட்டப்பிடார நிரந்தர சட்டமன்ற உறுப்பினரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய MC Shanmugaiah அவர்கள் கோட்டப்பிடார மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம். அவருடைய இணைந்து
ம் சரிண்ணே சரிண்ணே.
தேவீஸ்வரம் அட பைக்காரமா
ஓ ம் சரிண்ணே ரைட்.
போட்டா போட்டு பைக் போட்டா போட்டு போட்டு அடே 30 பைக் 30 மாடு நிறைய வருதுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பதா சுடலையாண்டவர்களை இசைக்கின்றவர் நினைவாக தனமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி தனமுத்து முளைஞ்சிப்பட்டி முனைஞ்சிப்பட்டியா இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வெற்றி புகழ் ஸ்ரீ புளியமாவதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கு ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையூரணி ஸ்ரீ தர்மநாயகர் கட்சி கரிசல் குலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரா பரமசிவன் ஜக்கமால்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura V M Samy V M Samy S Veerandai.
ம் ரைட்ண்ணே. ஆ சரிண்ணே சரி.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது ஓரம் ஓய்ந்தாங்க. பாட்டு வாங்க பாருங்க, திரும்பி பாருங்க, ஓரமா இருக்குக்கா. ஐயோ சொன்னாரு பைக் எதுக்கு போற பைக் நின்று போனேன், எதுக்கு போற பைக்கு நின்று போங்க கொஞ்சம். ஒரு ராஜேந்திரன் ஒரு ஆள் தூக்கி போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரா பரமசிவன் ஜக்கமால்புரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர்களை இசைக்கின்றவர் நினைவாக தனமுத்து செல்வி முளைச்சிப்பட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஷ் டூவீலர் மாப்பிள்ளையூரணி டி தர்மநாயகர் சி கரிசல் குலா.
கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாள் கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Samy S Keeranthai.
கொஞ்சம் தள்ளி போட்டோம். கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிகட்டி மாடுசாமி இதனை கோட்டை கருப்புசாமி இதனை ஜோதி நகா ஜோதி நகா முருகன் கோகத்தாமணி கருப்பசாமி ஆர் இசைக்கித்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்ஸ் கருப்பு பிரதர்ஸ் வசோபுரம் வசோபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் பரமசிவன் ஜக்கமால்புரம்.
போட்டேன் போட்டேன் கொஞ்சம் போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர்களை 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 இசைக்கின்றவர் நினைவாக தனமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி தனமுத்து செல்வி முனைஞ்சிப்பட்டி முனைஞ்சிப்பட்டியா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Samy S Keeranthaiya. Sri Puliyamadurai வெற்றி புகழ் மேலமாவிலங்கை ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையூர் டி தர்மநாயகர் கரிசல் குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
எல்லாத்தையும் விட்டுருவீங்களா?
நம்பி ஓட்டுறோம்.
எல்லாத்தையும் விட்டுருவீங்களா? எடுத்து வரும்.
அனீஷ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி அனீஷ் வழக்கறிஞர் டி பத்மா கன்னியாகுமரி மாவட்டமா கருப்பசாமி செட்டிக்காய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. ஆ.
ஆண்டாள் அங்காள் இடத்தை பிடிப்பதற்கு காரச்சேரியா காரச்சேரி அசோகபுரமா புளியடியா கன்னியாகுமரி மாவட்டம் வழக்கறிஞர் டி புளியடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram V M Sami V M Sami S Iranthai S Iranthai.
நடுவில் வச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம். பரமசிவன் சக்கமால்புரம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புள்ளமாதிரை மேலமாவிலங்கை மேலமாவிலங்க. தயவுசெய்து மாடு பிடிச்சு விடுறவங்க தயவுசெய்து மாட்டை பிடிச்சு போட்டு விடுங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பெரி காசியா, வல்லநாடு முருகனோ, மருதாங்குறிச்சி நம்பி ராஜனோ, மருதாசலை முத்துவா, மறவர் கருத்துவா, கருப்பு துறையா, கீழப்பாட்டா முத்துவா, மருதாள் குறிச்சி கோட்டூர் உடையாளா. பச்சைக்கொடி ஓட்டாரை வந்து பச்சைக்கொடியில வந்து கட்டிக்கலாம், பச்சைக்கொடியில வந்து கட்டிக்கலாம்.
ஐயோ,
அப்படியே ரிட்டர்ன் போடவா?
வீட்டுன்னு போட்டுருங்கண்ணே, சுற்றிடுவோம். நே நே, சுற்றிருங்க சுற்றிருங்க.
ஐயா நாங்கள் நின்று வரோம்.
ஆ ரைட்டு. போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே. மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு போட்டு. ஏய் வண்டி, ஏய் பழதா கொஞ்சம். மாடு வருதா? வரல.
மாடு வருது, எதுக்கு மாடு வருது, கொடி எடுத்து மாடு வருது. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. எதுக்கு மாடு வந்து கேட்க உள்ள இருக்குங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி திரு ஆர் இசக்கி தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. கருப்பு பிரதேஷ், கருப்பு பிரதேஷ், அசோகபுரம், அசோகபுரம். நிறைய எதுக்கு மாடு லெப்ட் ஆகிங்க, மாட்டை உண்டு சேருங்க, உள்ள சேருங்க, மாட்டை உள்ள சேருங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ஆர் இசக்கித்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா ராஜ் ஹோட்டல், ராஜ் ஹோட்டல் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்ல இருந்து இப்ப முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச வசோப்புரம், கருப்பு பிரதேச வசோப்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, டி பத்மா புளியடி.
கொஞ்சம் தள்ளி போட்டு,
நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram C M Sami S Iranthai.
கொஞ்சம் தள்ளி போட்டு
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. முதல் செட்ல கடைசி வண்டி 16வது சீட் இருந்து இப்போ தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா, மறுகால் தலை முருகேசா.
போட்டுண்ணே போட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டமா தூத்துக்குடி.
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு
தூத்துக்குடி மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி திரு ஆர் இசக்கித்தாய், இசக்கித்தாய் வழக்கறிஞர். கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன். இசக்கித்தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேஷ் வசோபுரம், கருப்பு பிரதேஷ் வசோபுரம். போட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram P M Sami, P M Sami S இறந்தாய், எஸ் இறந்தாய்.
போட்டுண்ணே நே போட்டு நே போட்டும் போட்டுண்ணே போட்டுண்ணே.
முதலாவது வந்து பைக்கோ பைக்கோ வெளியே வாங்கினேன், வண்டி வாங்க கொஞ்சம்.
ஆ போதும் போதும் போதும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் ஹோட்டல், ராஜ் ஹோட்டல், ராஜ் ஹோட்டல்.
வலது பக்கம் வச்சு விடுங்கண்ணே மாட்டை. வலது மாட்டை விட்டுங்க.
16வது சீட்டு முதல் சீட்ல கடைசி வச்சு இப்போ தற்சமயம் வந்துகிட்டு இருக்குது ராஜ் ஹோட்டல், ராஜ் ஹோட்டல் மாசானம் கீழப்பாட்டம்.
ஒரு 5 5 6 சுற்று நானே போட்டு.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து, கீழப்பாட்டம் முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி ஆர் இசைக்கு தாய்
அதில் போட்டுங்க, இதில் போட்டு.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஒன்றிய கழகம் அரசு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. காபி போட்டு ரெடியா இருக்கு. அடுத்து சண்டை வந்துடும். முதலாவது வந்து கொண்டிருப்பது தேசியமும் தெய்வீகம் எனது இருகண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கம் அவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு டேவிஸ்புரம் தமிழ்நாடு தேவர் பேரவை கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாடு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது 16வது சீட்டு, கடைசி சீட்டு இருக்கு. தற்சமயம் எல்கைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து பைக்கு வர பண்ணிருக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 14வது சீட்டு பாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ஆறு இசைக்குத்தாய் வடக்கு காலாங்கரை கருப்பு பிரதேச வசைப்புறா. போட்டி வருகின்ற ஜாரதி மருகால் முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன்.
போட்டுண்ணே, முன்னாடி போயிடலாம்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது R Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Keeranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பரமஜீவன் சக்கமால் பிரமா ஆர்ஜி மாறன் சின்ன மகாராஜன், சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ராமசாமி மலவராய் நத்தமா.
பேட்டரியில் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிடுறேன்.
ஓட்டி வருகின்ற ஜாரதி சீவலப்பேரி முண்ட சாமியா. கேட்டுக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பொட்டல், மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி ஆறு இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புளியடி, பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram C M Sami S Keeranthai, S Keeranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்டி மாறன். ஓடிரோ சைட், யார் ஓடிராதியா? சைட்ல யார் ஓடாதா? ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆர்டி மாறன் ராமசாமி மலவராயநத்தம் ஐந்தாவதாக.
போட்டுண்ணே போட்டுண்ணே,
ஓட்டி வருகின்ற ஜாரதி சீவலப்பேரி முண்டசாமி.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு.
முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி முதலாவதாக 16வது சீட்டு எடுத்து தற்சமய எல்கைக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டோம், மாசானம் கீழே போட்டோம், மாசானம் கீழே போட்டோம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டாய். போட்டி வருகின்ற ஜாரதி, போட்டி வருகின்ற ஜாரதி கீழாப்பாட்டா முத்து துரை சாரதி மாறி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரா.
சும்மா ஏற்றுங்கண்ணே, சும்மா ஏற்றுங்க.
போட்டி வருகின்ற ஜாரதி கீழப்பாட்டம் பருவத்தலை முத்து துரை சாரதி மகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர். யாரு சைட்ல ஓடாதியா தம்பி, யாரு சைட்ல ஓடாதியா? தற்சமய நோக்கி முதலாவதாக 16வது சீட்டு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டம் ராஜ் பொட்டார், ராஜ் பொட்டாய். இரண்டாவது பரிசையை தட்டி சென்றது. அது இரண்டாம் கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரம். மூன்றாவது பரிசையை தட்டி சென்றது. மூன்றாவது வரிசையை தட்டி சென்ற அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவது வரிசையை தட்டி சென்றது R Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura C M Sami S Keeranthai.
கொண்டாங்க.